நண்பர்களே, ஒரு விளையாட்டுத்தனமாக வீடியோ போட ஆரம்பித்தேன். இன்னைக்கு சினி ஃபீல்டில் ஒரு சின்ன இதில் ஒரு ஏறக்குள்ள ஒரு வாய்ப்பு வர வந்திருக்கு. இதுக்கு உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுனால தான் முடிஞ்சுது. என்னுடைய முதல் குரு யார் அப்படின்னா நடிகர் லொள்ளுசபா பழனி அண்ணன் அவர்கள் தான். நான் அவங்க ஒரு அண்ணனான்ட்டு நான் நினைக்கல, என்னுடைய ஒரு தெய்வம், என்னுடைய ஒரு தெய்வமாட்டு தான் நினைக்கிறேன். என்றைக்குமே அந்த நன்றியை நான் மறக்க மாட்டேன். நான் இப்போ ஒரு 2 மாதமாக தான் இதுக்கான ஒரு முயற்சியை எடுத்தேன். எனக்கு வீடியோ யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்க எல்லார்ட்டையுமே நான் உதவி கேட்டேன். ஆனால் ஒரு சில தெய்வங்கள் முயற்சி பண்ணாங்க, ஒரு சில தெய்வங்களால் உதவி கிடச்சிருக்கு. எனக்கு யார் யார் என்னென்ன உதவி பண்ணாங்கன்னு அவங்கள வச்சு நான் வீடியோ ஒவ்வொரு என்னென்ன உதவி பண்ணாங்கிறத வீடியோவை நான் போடுறேன். என்றைக்குமே அந்த நன்றியை நான் மறக்க மாட்டேன். என் கூட கஷ்டத்தில் இருந்தவங்க, எனக்காக உதவுனவங்க, நான் நல்லா இருந்தோம்னா அவங்களும் நல்லா இருப்பாங்க. என்னதான் இந்த வீடியோ மூலம் தெரிவிச்சுக்கிறேன். பாய்.